Hello friends, welcome to D S diary. இன்றைக்கி வந்து நம்ம பால் கொழுக்கட்டை தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் வந்து அரை மூடி தேங்காயை வந்து சில்லு சில்லாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுலேருந்து நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் அரைச்சி ஃபஸ்ட்டு வந்து வர்ற தேங்காய் பாலை எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டாவது மறுபடியும் மிக்ஸி ஜாரில் அதே தேங்காய் இதை போட்டு நம்ம அரைச்சி ரெண்டாவது தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம். பால் கொழுக்கட்டை வந்து Husband தான் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்குறோம். நான் ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். தேங்காய் பால் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. அவ்வளோதான், தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் சர்க்கரை போட்டு அப்படியே கூட தேங்காய் பால் குடிக்கிறவங்க குடிக்கலாம். நான் இப்போ இது வந்து ஃபஸ்ட் பால் செகண்ட் பால் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நெக்ஸ்ட் பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். இது வந்து கொழுக்கட்டை மாவு, இடியாப்ப மாவுன்னு கடையிலையும் விற்கும். நம்ம அதை வாங்கிட்டு வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி வந்து வெது வெதுப்பாக காய வச்சு எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே வாங்க. நான் சுகரோட கண்டென்ட்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஒயிட் சுகர் ஆட் பண்ண விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து ப்ரௌன் சுகர் கூட ஆட் பண்ணிக்கோங்க. வீடியோவில் பார்க்குற மாதிரி இந்த கன்சிஸ்டன்சி வர்ற அளவுக்கு மாவை நல்லா வந்து பிணைஞ்சு எடுத்துக்கணும். இதுக்கப்புறம் நம்ம கையில் வந்து நெய் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ரவுண்டாக உருண்டை பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு கொழுக்கட்டை என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து பிடிச்சிக்கோங்க. நாங்கள் இன்றைக்கி வந்து குட்டி குட்டி ரவுண்டாக தான் போட்டிருந்தோம். ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம செகண்டாக எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியாக இருக்கிற தேங்காய் பாலை வந்து ஆட் பண்ணி நல்லாவே கொதிக்க விட்டுக்கலாம். கொதிச்சு வந்ததுமே நம்ம ஆல்ரெடி பிடிச்சி வச்சுருக்க கொழுக்கட்டையை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அரை லிட்ரு பாலுக்கு வந்து ஒரு பத்து டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நாங்கள் ஒயிட் சுகர் தான் ஆட் பண்ணோம். உங்களுக்கு நீட்ஸ் இருந்துச்சுன்னா ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. கொழுக்கட்டை வெந்து வரட்டும். அதுக்கு இடையில வந்து நான் சர்க்கரை பாதி அளவுக்கு எடுத்துட்டு அது கூடவே நாலஞ்சு ஏலக்காய் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம லாஸ்ட்டாக வந்து தேங்காய் பால் வந்து ஃபஸ்ட்டு இது பண்ணியிருக்க தேங்காய் பாலை ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கொதிச்சு வந்த பிறகு ரெடி ஆயிடுச்சு பால் கொழுக்கட்டை. Thank you for வாட்சிங். Keep supporting. Tata.